இப்போது சொந்தக்காரங்களாலே நான் ரொம்ப துரோகத்தை அனுபவிச்சிட்டேன், எனக்கு சொத்து சுகம் எல்லாமே இழந்துட்டேன், தனித்து விடப்பட்ட மாதிரி தனி தீவில் இருக்க மாதிரி இருக்கிறேன், அவ்வளோ பேர் துரோகம் பண்ணிட்டாங்க, எனக்கு சொத்து விஷயத்தில் ரொம்ப துரோகம் பண்ணிட்டாங்க, இப்போ என்ன செய்யறேனே தெரியலை, நான் எனக்கு யார் துணை இருக்கான்னு சொல்லி ஆதங்கப்பட்டு அழுது நொந்து புலம்புறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லவா, முருகப்பெருமான் இருக்கார் துணைக்கு, அவர் வருவார், அவரை நம்புங்க. சொந்தக்காரங்க எவன் அவன் இவன் எவனும் வருவான்னு நினைக்காதீங்க, முருகப்பெருமான் நம்புங்க. முருகப்பெருமான் வேல் வந்து நிற்கும். அதுக்கு என்ன பாடல், அருணகிரிநாதர் எழுதிய பாடல் என்ன தெரியுமா? தனித்து வழி நடக்குமென திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்துமாறு கடத்திரவு பகற்று துணை ஆகும். நீ தனித்து விடப்பட்டிருந்தா கூட நீ முருக பக்தையா இருந்தேன்னா உனக்கு முன்னாடி வேல் வந்து நிற்கும், உனக்கு பின்னாடி வேல் வந்து நிற்கும், உனக்கு வலப்புறமாக வந்து நிற்கும், உனக்கு இடப்புறமாக வேல் வந்து நிற்கும், பகலிலையும் வேல் வரும், இரவிலும் வேல் வரும், நீ எங்கே போனாலும் வேல் துணைக்கு வந்து நிற்கும். யாரும் இல்லைன்னு மட்டும் நீ கவலைப்படாத, எம்பெருமான் முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்காரு அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அதனால முருகப்பெருமானை மனசார நம்புங்க. முருகனை நம்பினவங்க என்றைக்குமே வீழ்ந்ததா சரித்திரமே இல்லை. வாழ வைத்த தெய்வம் தான் முருகப்பெருமான். அதனால் உங்களுக்கு யாருமே இல்லை, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்களா, முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்க, அவன் பார்த்துக்குவான். நீங்கள் யாரையும் போய் பழி வாங்கணும், அவனை நம்மளை துரோகம் பண்ணிட்டா நம்ம அவனுக்கு துரோகம் பண்ணணும் எந்த நினைப்பும் வச்சுக்காதீங்க. முருகப்பெருமான்கிட்ட மட்டும் சொல்லுங்க. உங்களை அழிக்கணும்னு எவன் நினைச்சானோ அந்த எதிரியை அழிந்து போய் விடுவான். அந்த அளவு மகத்துவமான தெய்வம் முருகப்பெருமான். அதனால் உங்கள் மனசில் உள்ள குறைகள் அனைத்தையும் முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்க. பாரத்தை அவன்கிட்ட இறக்கி வைங்கங்க, அவன் பார்த்துக்குவாங்க எல்லாத்தையுமே. உங்கள் வாழ்க்கையை வசந்த காலமாக மாற்றக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு உண்டு, முருகப்பெருமானுடைய வேலுக்கு உண்டு. Thank you friends. வாழ்க வளமுடன்.